வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாமே நல்ல நாளாக வருது. மாசி பிறந்துருச்சு. மாசி பிறக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் அதுக்கப்புறமா பிரதோஷம், பிரதோஷத்துக்கு அடுத்து சிவராத்திரி, இப்படி வர்றதுனால வீடெல்லாம் ஒட்டடை அடித்து நல்லா ஃபுல்லாக எல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு தொடச்சி எடுத்தாச்சு. வீடை தொடச்சி எடுத்து முடிச்சுட்டு அப்புறமா விளக்கு விளக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே கழுவிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு வந்து போர் தண்ணி வந்து எங்களுக்கு உப்பு தண்ணி, அதனால் சின்ன பக்கெட்டில் நல்லா தண்ணியாக எடுத்து வச்சு எல்லாம் கழுவி முடித்தாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாம் விளக்கேற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு வச்சு முடிச்சுட்டு இப்போ பூஜை ரூமையும் தொடச்சிடலான்ட்டு. பூஜை ரூம்பாக கிடையாது, சின்னதாக சுவரில் வந்து சின்னதாக கதவு வாங்கி இது பலகை போட்டு டோர் போட்டு விட்ருக்காங்க. அதில் வந்துட்டு குட்டியூண்டு தான், ஒரே ஒரு விளக்கு தான் வைக்க முடியும். சின்ன சின்ன சாமியை வேணால் வச்சுக்கலாம். 2 விளக்கு 3 விளக்கெல்லாம் இதில் ஏற்ற முடியாது. அவ்வளோதான், அந்த அளவு தான் இருக்குது. இருக்கிறதையாவது நம்ம நீட்டாக வச்சுக்கிடணுங்கிறனால ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு போட்டாவெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு அப்புறமா போட்டாவையும் தொடச்சி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்படி இந்த மாதிரி மறுபடியும் இருந்த மாதிரியே வச்சு விட்டாச்சு. வச்சுட்டு விளக்கு ஏற்றுறதுக்கு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சு வச்சு ஃபுல்லாகவேவும். அதுக்கப்புறமா பாத்ரூமில் வந்து சுவரில் வந்து வெள்ளை, இங்கே வந்து வாடகை வீடு, பழைய காலத்து வீடுங்கிறதுனால சுவரில் வந்து டைல்ஸ் எல்லாம் பதிக்கலை, வெள்ளையடித்த சுவர் தான். அது வந்து ரொம்ப கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டலான்னு சொல்லிட்டு ஆன்லைனில் போட்டிருந்தோம். அதுவும் வந்துருச்சு. இப்போ வந்து அதையுமே ஒட்டுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ப்ளைனாக ப்ளூ கலரில் தான் இருந்தது சுவர். அது வந்து கீழே வந்து குளிக்கிற தண்ணியெல்லாம் அழுக்காக சேர்ந்துருது. அதை விளக்க முடியலை. தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனாலும் அது போகவும் மாட்டேங்குதுங்கனால இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டுவோன்ட்டு ஒட்டி பார்க்கலான்னு எடுத்து வாங்கியிருந்தோம். அதுவுமே ஒட்டியாச்சு. ஃபுல்லாகவும் வரல, சுவரில் பாதிக்கு தான் வந்துருந்துச்சு. கொஞ்சமாக பிட்டு இருந்தது. அதை வந்து சைடு சுவரில் லைட்டாக சின்ன பிட்டு தானேன்னு சொல்லி சைடு சுவர்லையும் ஒட்டி விட்டுட்டு கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருந்தது. என்ன அதுக்கு முன்னாடி வந்து நல்லா தேய்ச்சி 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 கழுவி கழுவி கை தான் வழிஞ்சது. இப்போ சுவரும் நல்லா டிசைன் வந்து நமக்கு வந்து டைல்ஸ் மாதிரி அந்த மாதிரி வந்துருச்சு. அதையும் ஒட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு அப்புறமா சேல்ஸுக்கு வந்து கொஞ்சம் நைட்டி வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் நைட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். நைட் ட்ரெஸ்ஸு, நைட்டி நியூ மாடல்னு சொன்னாங்க. அதை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இந்த நைட்டிலேயும் இந்த பஃப் கை வச்சது அந்த மாதிரி டிசைனு, டாப் நைட்டி இப்படியே வந்தது, நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு டிசைன் எல்லாம் பிடிச்சிருந்தது. சரி கொஞ்சமாக வாங்கிட்டு வருவோம், இது எப்படி சேல்ஸ் ஆகுதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு போய் அதையும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எடுத்துகிட்டு வர்றப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை ஒரு போட்டா போட்டு போட்டு விட்டுறலான்ட்டு ஏற்கனவே போட்டு விட்டுருக்கேன். வாட்ஸ்அப்பில் நம்பரும் போட்டிருக்கேன். இந்த தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கும் ஃபோன் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டால் கூட நாங்கள் ஆன்லைனில் அனுப்புவோம். சில பேர் இப்போ கேட்குறாங்க 1 2, அதனால் அனுப்புறதுனால கொஞ்சம் பழகிருச்சு. நைட்டி பிடிச்சிருந்துக்கோங்க ஃபோன் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் அனுப்பலாம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவும் பார்த்துட்ருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. பாய்.